மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கிக் கொண்டாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் ஊராட்சியில் மங்கலம் மற்றும் மங்கலம்புதூர் கிராமத்தில் முன்னாள் முதல்வருமான கலைஞர் மூன்றோட் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய அவைத் தலைவர் சகாதேவன் தலைமையில் திமுகவினர் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திமுக கட்சி கொடியேற்றி வைத்து முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு திமுகவினர் புகழ் வணக்கம் செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணித்துறை முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் சிவகாமி தங்கராஜ், பிரபாகரன், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய விளையாட்டு அமைப்பாளர் விஸ்வநாதன், ஒன்றிய அமைப்பாளர் ரவி, முருகன், சந்திரசேகரன், ராஜமாணிக்கம், கோவிந்தசாமி உட்பட கிளை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.